ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா கார சட்னி தான் வைக்க போகிறேன். கார சட்னிக்கு வந்து ஒரு 10-15 மிளகாய் விதையை நீக்கிட்டு, இந்த பாருங்க, விதையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் இந்த விதை நீக்கின புளி எல்லாமே சுத்தமான புளியாக எடுத்து ஒரு லெமன் அளவுக்கு வச்சுருக்கேன். இது கூட போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டு தண்ணியை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். தண்ணி லைட்டாக கை வெதும்ப சூடாயிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். லைட்டாக கை வெதும்ப தண்ணி சூடானதில் வச்சோம்னா நல்லா ஊறிடும். ஊறினா தான் நல்லா அரைச்சா நல்லா பேஸ்ட்டாக வரும். அதுக்காக தான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான பொருள் வெங்காயம், பூண்டை ரெடி பண்ணிக்கலாம் உரிச்சு. பாருங்கள், 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 10-12 பூண்டுக்கு மேலே உரித்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக மிக்சியில் சும்மா ஒரு சுற்று ஓட்டி எடுத்துகிட்டு வரேன். குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ சட்டியில் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இல்லை, அதுக்காக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது வதங்க வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். சுடுதண்ணியில் போட்டதுனால நல்லா சீக்கிரம் ஊறிடுச்சு. பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த ஊறின தண்ணியை ஊற்றிக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். அதனால இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. மிளகாவும் புளியும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி வந்தாச்சு பேஸ்ட்டாக. பாருங்கள், இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிருக்கு. நல்லா கொதிக்கட்டும். கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிச்சுக்கிருக்கு. புளி மிளகாய் நிறையா போட்டோம் இல்லையா, அதுக்காக லைட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தை போட்டோம்னா ரொம்ப புளிப்பு இருந்தாலும் உரப்பு இருந்தாலும் இந்த வெல்லம் சரி பண்ணிடுறோம். அதுக்காக லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொதிக்கட்டும் நல்லா. சட்னி நல்லா வத்திருச்சு பாருங்கள். தெரியுதா? ஆயில் பிரிஞ்சு வருது தெரியுதா? பாருங்கள், அவ்வளோதான். காரமான சட்னி ரெடி. கார சட்னி ரெடி. பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
எடுத்து முடிச்சிட்டியா?
வா, டேஸ்ட் பண்ணி பாரு அம்மா வச்ச சட்னி எப்படி இருக்குன்னு.
சோறு ரெடி.
பாருங்க,
கொஞ்சோண்டு எடுத்துட்டா.
இது அம்மா டேஸ்ட் பண்ணிக்கிறேன், உனக்கு கம்மியாக வச்சு தரேன். பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு.
வேற லெவல் மக்களே.
சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி
அம்மா வேற லெவல்னு சொல்லு.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இட்லிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சட்னி வேற லெவல்.
இந்த பாப்பா உனக்கு டேஸ்ட் பார்க்க.
சட்னி வேற லெவல் சொல்லு.
சரி இந்தா.
என்ன இது தரா தொட்டாம தரா.
கார சட்னி உரைக்கும்ல, எப்படி?
வேற லெவல்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அம்மா அடுத்து என்ன டிஷ்?